தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒருவனை உணர்ந்தால், ஒருவனை நீங்கள் உணர்ந்தால் ஒரு தீங்கும் உங்களுக்கு வராது. யாருங்க அந்த ஒருவன்? யாரை நாங்க உணரணும் கேட்கலாம் இல்லையா நீங்க? அந்த எங்குமாய் எல்லாமாய் எக்காலத்தும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமயமான எல்லாம் அல்ல தெய்வீக பேராற்றல் என்று கூறுகின்ற அந்த சக்தியை, அந்த சக்தியாக இருக்கின்ற ஒருவனை, அவன்தான் கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன், பரமபிதா என பல பெயர்களை வைத்து அழைக்கிறார்கள். அவனை நீங்கள் உணர்ந்தால் ஒரு தீங்கும் உங்களிடம் வரவே வராது, ஒரு கெடுதலும் நடக்காது. ஆனா நான் தான் கோயிலுக்கு போறேனே, சாமியை வணங்குறனே, தினம் ரெண்டு வேளை பூஜை செய்யறனே, கோயிலுக்கு தேவையான எல்லா செலவும் நான் செய்யறனே, அபிஷேகம் செய்யறேன், ஆனா எனக்கு கெடுதலாவே வருகிறதே, என்னை சுத்தி கெடுதலே நடக்கிறது அன்னு உங்கள பல பேர் நீங்க நினைக்கலாம் இல்லையா? இறைவன் என்பவன் உணரக்கூடியவனாக இருக்கிறான். அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இறைவன் என்பவன் உருவத்தில் இல்லை. அத சித்தர்கள் என்ன செய்தாங்கன்னா, சரியையிலே கடவுள் சடவடிவாய் நின்றான். நீங்க கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, அபிஷேகம் பண்றது, பூஜை பண்றது, இதெல்லாம் சரியைன்னு பேரு. இது பக்தி. இந்த பக்தியை நீங்க செய்யலாம். ஆனா இறைவனை புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு ஆரம்ப கட்டம். நீங்க பல்கலைக்கழகத்துக்கு யூனிவர்சிட்டியில போய் பிஹெச்டி பண்ணணும். அதற்கு முதல்ல நீங்க எல்கேஜிக்கு போறீங்க. ஆனா நீங்க எல்கேஜிலேயே தான் இருக்கிறீங்க. 5 வயசானப்போ போன எல்கேஜி 50 வயசானாலும் எல்கேஜி தான் படிக்கிறீங்க ஆன்மீகத்தில். நீங்க யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு வரல.
அததான் சித்தர் என்ன சொல்றா, சரியையிலே கடவுள் சடவடிவாய் நின்றான், கிரியையிலே மந்திரத்தால் கிட்டி அருகில் வந்தான், ஊனமில்லா யோகத்தில் உள்ளொளியாய் நின்றான், ஞானமதில் நான் அவன் ஆயினேனே என்றான். அப்ப கடவுள் எங்கும் இருக்கின்ற அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடியவனை ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு தெரியாது என்பதால் உருவங்களில், சிலைகளில், ஆலயங்களில் அவன் வைச்சான். நீ பார்த்து கொண்டே இருப்பதாலோ இல்ல தரிசனம் செய்வதாலோ உனக்குள் இருக்கின்ற இறைவனை நீ உணரல. எப்போது நீ உனக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்கிறாயோ அப்போது உன்னை சுற்றி ஒரு மாபெரும் சக்தியானது, பிரிக்குவன்சி அலைவரிசையானது வெளியே வருகிறது. அப்போ உங்களை சுத்தி எந்த விதமான தீங்கு கெடுதல் வந்தாலும் அவை விலகி பயந்து ஓடுகிறது, கிட்ட வர்றதில்லை. அப்ப நாங்க உணரலையா? உணரல. பாக்குறீங்க, தரிசனம் செய்யறீங்க. ஆனா திருப்பதி லட்டு பார்த்துக்கினே இருந்தா எத்தனை நாள வேணாலும் அது என்ன விதமான இனிப்புல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா அதை சாப்பிட்ட சித்தர்கள் சொன்னாங்க, அது இனிப்பா இருக்கு. அதை நீங்க கேட்டீங்க, ஆனா நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்ப சாப்பிட்டு பார்க்குறீங்களோ அப்பதான் அதனுடைய சுவையை உணர முடியும் இல்லையா? இறைவனும் அப்படிதான். பார்ப்பதால, சிலைகள்ல உருவங்கள்ல பார்த்து கொண்டிருப்பதால இன்பம் கிடைக்கும்னு சித்தர் சொல்லி இருக்கிறான். எப்ப கிடைக்கும்னா நீ உணரும் போது அது உனக்கு கிடைக்கும். உனக்குள் இருக்கின்ற அந்த சிறு ஜோதி வெளிச்சமானது அது பெரிய அளவுல பிரகாசமாகும் போது ஆன்மாவில் இருக்கின்ற அந்த ஜோதியை மிகைப்படுத்தும் போது அதுதான் ஆன்மீகம். அப்ப எந்த கெடுதல்கள், தீங்குகள், செய்வினைகள், வைப்புகள் யாராவது ஏவி விட்டாங்கன்னா, யாராவது வயிறு எரிஞ்சாங்கன்னா எந்த விதமான பாதிப்புகள் கெடுதல்கள் உங்ககிட்ட வந்து சேராது. நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஏழரை சனி முடிச்சிடுச்சு, எனக்கு ராகு தோஷம், கேது தோஷம், நாக தோஷம், சனி தோஷம், செவ்வாய் தோஷம், இதெல்லாம் சொல்லிக்கின்னு என்ன பண்றீங்க? ஏன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் ஏழரை சனிப்பா முடியாதுப்பா. இப்படி சொல்லி கொண்டிருப்பவர்கள் எத்தனை ஆயிரம் கணக்கா இருக்கிறீங்க பாரு.
இதெல்லாம் கெடுதல்கள் நினைக்கிறீங்க. ஆனா இவையெல்லாம் உங்களை பாதிக்க செய்கிறது என்பது உண்மைன்னா, அதையெல்லாம் படைத்தவன் உருவாக்கணுமா யாரு? இறைவன் தானே எல்லா கிரகங்களையும் உருவாக்கினா. இறைவன் தானே அதற்கு தலைவன், அவன் தானே அதிபதி, அவனுக்கு கட்டுப்பட்டது தானே எல்லாமே. அப்போ அவன் உன்னுள் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டால் இந்த கிரகங்கள் என்ன செய்யும்? அவையெல்லாம் உன்னை விட்டு விலகி பயந்து ஓடும். ஆக இறைவனை, தெய்வத்தை, ஆண்டவனை, கடவுளை, பரம்பொருளை நீ உணர ஆரம்பிக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற அவனை எப்போது உணர்ந்து கொள்கிறாயோ அப்போதுதான் அதிபரவச பேரானந்தம் உனக்கு ஏற்படும். இந்த பரவச பேரானந்தம் என்பது ஒரு மாபெரும் போதை. அது எந்த நேரமும் அவனோடவே இருக்கலாமா, அவனோடவே லயக்கலாமா, அவனோடவே சேரலாமா என்று இருக்கும்போது நீயும் இறை அருள், இறை நிலை அடைகிறாய். அப்ப அந்த நிலைக்கு நீ வந்த பிற்பாடு எந்த கெடுதல்கள், எந்த தீங்குகள் உன்னை என்ன செய்யும் சொல்லுங்க? இது புரியாம, இறைவனை உணராமல், இறைவனை பார்த்து கொண்டிருப்பதால், தரிசிப்பதால் எந்த விதமான பலனும் பயனும் கிடைக்காது என்பதை சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.